தளபதிங்க வந்து வேலை செய்கிற இருக்கும்போது நைட்டு ஏழு மணிக்கு பெரிய சர்ப்பம்
ஆ
அங்கே வந்துச்சு.
ஆ
அதுக்கும் அப்புறம் அந்த பெருசாலிக்கு சண்டை நடக்குது.
ஆ
ரெண்டு இதுக்கும் சண்டை நடக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்புறம் ஒரு தட்டு அடிச்சு தட்டோன்னே அது சாரி முடிஞ்சே போச்சு.
கொத்திடுச்சா பெருச்சாளியா? ஆ
இந்த மாதிரி பல விதமான காட்சியும் கே நினைக்கும்.
அது வந்து பெருச்சாளி மூலியமாக வந்த ஒரு ஆபத்து, அதை காப்பாற்றிருக்கு.
ஒரு நாள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் வந்து, அப்பா நான் கூட பத்து குடம் தண்ணி ஊற்றும்பா,
ஆ
கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னா. சரி வாடாண்ணா. போனால் அப்படி நொண்டுது, துணி கட்டிக்கிறீங்களா நொண்டுது அப்படி மேலே மேலே திறந்து போட்டு துணி கட்டுறீங்களா நொண்டுது.
பாம்பு. ஆமாம். ஆ ஆமாம். ஆ
என்ன நொண்டுது சொல்லிட்டு நான் இதில் பூனை போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ அப்போ எப்படி அவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே இருக்குது?
கருவறையே போ போகிறது கருவறை பாம்பு போகும்.
ஆ
பூனை வந்து கிரில் கட்டு தலையெல்லாம் வராது,
ஆ ஆ மாட்டிக்கோ.
மாட்டிக்கும்.
ஆ
அப்புறம் பார்த்து என்ன பண்ணேன், போய் சிவனே சொல்லிட்டு வேட்டியை அவுத்தேன்.
ஆ
அப்படியே சர்வம் பூனையாக மாறிடுச்சு.
ஆ
ஆச்சு அவங்க ஒரு ஒரு ஒருத்தர் ஒன்று இந்த பையன் ஒன்றுக்கே போயிட்டுருப்பான்.
ஆடிடுச்சு ஆடிடுச்சு ஆடிடுச்சு. ஆ பயந்துட போகிறாங்க, பயந்துட போகிறாங்க.
கீழே சேர்ந்து விட்டேன். இந்த இந்த பக்கம் பூந்து இந்த பக்கம் பூந்து அந்த கோயிலுக்கே போயிடுச்சு.
ஆ
அப்புறம் நான் மீன் நம்ம மீன் உள்ளே வர அப்படின்னா, ஆனால் அப்படி பார்த்து அது இவங்க பார்த்தாங்கன்னா கோயிலில் போய்
பயப்படாத பயப்படாத, ஒன்றும் நடக்காது. இல்லை, அவங்க அவங்களும் வந்து ஒரு மந்திரம் சொல்கிறவங்க வாசனை, அது அவங்களுக்கும் வந்து பாதுகாப்பு.
அவங்க கண்ணில் படாது, படாது.
ஆ கண்ணில் படாது. அதான் மறைஞ்சு வாழ்ந்தோம், தெம்படாது.
மற்ற கண்ணில் பட்டுக்குது, அவங்க கண்ணில் படாது.
ஏன்னா அவங்க டெய்லி பூஜை பண்ணுறாங்க, உள்ளே டக்குன்னு போவாங்க, காலடிங்க படும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து அவங்க பயப்படாங்கன்னா அவங்கள பயமுறுத்தாது, அவங்க கண்ணுக்கு தெரியாமல் போய்டும்.
ஏன்னா அவங்க தொண்டு பண்ணுறாங்க, நம்ம பண்ணுற அவங்க பண்ணுறாங்க இப்போ.
ஆ ஆ நம்மளால் அவங்களுக்கு வந்து இடையூறாக கூட செய்யக்கூடாதுன்னு வராது.
அதனால் அவங்கள அவங்க பண்ணாது. ஆனால் இருக்காங்க.
ஆ இருக்காங்க. இல்லை முட்டை கிட்ட பால்லாம் வைக்கிறாங்களா?
ஆ வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
முட்டை பால்லாம் வைக்கிறீங்களா? ஏன்?
இந்த காக்கா வந்து குத்திரும், ஊசி அடிச்சிடும்.
ஓ, அது கொஞ்சம் சுகாதார கேடு வரும், நாங்கள் வைக்க வேணான்னு.
என் கூட கூட வேலை பண்ணுறோம், அது இருக்கிறான்
ஆ
சின்ன பையன், அவன் தான் என் கூட வந்து அவன் நல்லா அலங்காரம் பண்ணுவான்.
ஆ ஆ வெரி குட் வெரி குட்.
என் கூட வந்து
சரி சரி.
மேல் பேர்.
ஆ.
பரவாயில்ல, அதையாவது கரெக்டாக செய்கிறீங்களே நீங்கள்.